பருவநிலை மாற்றம் பற்றி ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழு கவிதையும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை பார்த்து உபயோகப்படுத்திக்கோங்க. வாங்க கவிதைக்கு போகலாம். பருவநிலை மாற்றம். மாதம் மும்மாரி பொழிந்த பூமி, ஓசோன் படலம் சூழ்ந்த பூமி, பசுமை வாயுக்கள் நிரவிய பூமி, பசுமை காடுகள் பரவிய பூமி, நால்வகை பருவம் கண்ட பூமி, வசந்தம், கோடை, குளிர், இலையுதிர் காலம் பருவத்தே வந்து பண்பட்ட பூமி, மனிதனின் சுயநலம் அழித்த பூமி, பேராசை ஆபத்தை விதைத்த பூமி, பசுமை இழந்து தவிக்கும் பூமி, பருவநிலை மாற்றம் காணும் பூமி, தொழில் புரட்சி பாரில் ஓங்க, வாகன புகை காற்றில் கலக்க, மின் சாதனங்கள் நச்சை கக்க, கரியமில வாயு அளவில் பெருக, வெப்பநிலை இயல்பை மீற, வெப்ப அலை எங்கும் தாக்க, பனிப்பாறை ஆங்கே உருக, கடல் மட்டம் உயரும் அபாயம், தாழ்ந்த தீவுகள் நீரில் மூழ்கும், எதிர்பாரா பெருமழை பெய்யும், விளைநிலம் வறட்சி காணும், உயிர்கள் வாழும் சூழல் மாறும், புது புது நோய்கள் பெருகும். உணர்வோம் பருவநிலையின் மாற்றம், கொணர்வோம் வாழ்வு முறையில் மாற்றம். மிதி வண்டியின் பயனறிவோம், நெகிழி மாற்று வழி அறிவோம், வீட்டுக்கொரு மரம் வளர்ப்போம், பருவமழைக்கு வழி அமைப்போம், இயற்கை வழி சக்தி உணர்வோம், சூரிய சக்தி சாதனம் கொணர்வோம், ஊறு செய்யும் வாயு தவிர்ப்போம், பருவநிலை மாற்றம் தகர்ப்போம், ஊறு செய்யும் வாயு தவிர்ப்போம், பருவநிலை மாற்றம் தகர்வோம். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.